பேரதிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்னி பேருந்துகளினுடைய கட்டணம் இப்போ வந்து டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு நாலு பேர் ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இந்த நிலைமையில அவங்க எப்படிங்க ஹாப்பியாக தீபாவளி கொண்டாட முடியும்? பேருந்துலனா எக்ஸ்ட்ரா கட்டணம் வாங்கினாங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி. Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே வந்து ஒரு கொண்டாட்ட மைண்ட் செட்டில் இருப்போம். காரணம், தீபாவளி நெருங்கிட்டு இருக்குங்க. பல பேர் வந்து சென்னை மாதிரியான நகரங்கள்லேருந்து தங்களுடைய சொந்த மாவட்டங்களுக்கு போய் அங்கே தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய மெமரிஸாக வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் பேரதிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்னி பேருந்துகளினுடைய கட்டணம். இது எல்லா வருஷமே வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ரேட்டை விட மூணு மடங்கு நாலு மடங்கு இந்த மாதிரியான பண்டிகை காலங்களில் அதிகமாக விற்பாங்க. அரசும் வந்து இதை பெருசாக கவனத்தில் கொள்ள மாட்டாங்க. ஒவ்வொரு முறையும் ஏதோ பேருக்கு வந்து நாங்கள் குறைக்க சொல்கிறோம் குறைக்க சொல்கிறோம் அறிக்கை விட்டுட்டு, பட் ஆனால் ரியாலிட்டியில் அதெல்லாம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசின அமைச்சர் சிவசங்கர் கூட இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. நாங்கள் ஆம்னி பேருந்துகள் உரிமையாளரிடம் பேசியிருக்கோம், இந்த மாதிரி ரேட்டை வந்து நார்மலான ரேட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். அதை மீறி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஃபேர் வசூலிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அதை அவங்க கேட்காம இப்போவும் கூட அந்த ரேட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு நாலு மடங்கு அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்களேன். சென்னை டு கோவை நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுபாலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் அந்த ஃபேர் இருக்கும். பட் இப்போ வந்து டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் வாங்குறாங்க. Chennai to Madurai two thousand to three thousand வாங்குறாங்க. சென்னை டு நெல்லை ஏசி ஸ்லீப்பராக இருந்தால் மூவாயிரத்தி ஐநூறுரூபா, வெறும் ஏசி மட்டும் இருந்தால் ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. நார்மல், அதாவது நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் வாங்குறாங்க. சென்னை டு திருச்சி அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் நார்மல் காலங்களில் பார்க்கும்போது உங்களுக்கு six hundred seven hundred up to thousand வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த ரேட்ஸ் இருக்கும். பட் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் வரைக்கும் வந்து வசூல் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து சொந்த மாவட்டத்துக்கு போய் அங்கே வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ற ஒரு ஆசையோடு கிளம்புவீங்க. அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ அந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த பஸ்ஸுக்கு மட்டுமே நீங்கள் ஒரு ஃபேமிலியாக போனோம் அப்படின்னா, ஒரு நாலு பேர் ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இந்த நிலைமையில அவங்க எப்படிங்க ஹாப்பியாக தீபாவளி கொண்டாட முடியும்? ஸோ அரசு வந்து இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு காணணும். அடுத்தடுத்து ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து அந்த கட்டணம் அப்படின்றத நியாயமான முறையில் இருக்குதா அப்படின்றத அரசு உறுதிப்படுத்தணும் அப்படின்றத இந்த வீடியோ வாயிலாக நான் உங்களுக்கு கேட்டிருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு எந்த பேருந்துலனா எக்ஸ்ட்ரா கட்டணம் வாங்கினாங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுடைய புகாரை பதிவு பண்ணலாம். இது வந்து அரசு கொடுத்த எண்கள். ஸோ இதில் நீங்கள் தாராளமாக உங்களுடைய புகாரை பதிவு பண்ணலாம். அண்ட் ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் advance happy Deepavali wishes. Thank you.